வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
வணக்கம். பாகிஸ்தானின் கம்ரா விமானப்படை தளத்தில் இரவு நேர போர் விமானங்கள் பறந்ததாகவும் P A F F sixteen Falcon வானில் காணப்பட்டதாகவும் தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. சிவப்பு எச்சரிக்கைக்கு மத்தியில் பாகிஸ்தான் ராணுவம் மிகுந்த எச்சரிக்கையுடனும் சாத்தியமான பழிவாங்கும் தாக்குதலுக்கு தயாராக உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்திய விமானப்படையின் ரஃபேல் போர் விமானங்களும் போக்குவரத்து விமானங்களும் எல்லைக்கு அருகே பத பறந்ததால் பதற்றமான ஒரு சூழல் நிலவி வருகிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உள்ளிட்ட இரண்டு கண்ட்ரிகளுக்கும் இடையே பார்த்தோம்னால் போர் பதற்றமான ஒரு சூழலானது நிலவி வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையேயும் எப்பொழுது வேணுமானாலும் போர் முக போகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இரு நாட்டு இராணுவ படை வீரர்களும் தற்பொழுது தயார் நிலையில் இருக்கிறார்கள். அதே போன்று ஜம்மு காஷ்மீர் பகுதி முழுவதுமே தற்பொழுது இராணுவ கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு தாக்குதல் நடைபெறாத வண்ணம் தற்பொழுது அந்த பகுதி முழுவதுமே பார்த்தோமேனால் இராணுவ கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் பார்த்தோமேனால் தேடுதல் வேட்டையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. போர் சூழ்ந்தால் அதை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்தும் தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சகம் சார்பாக ஆலோசனை நடத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் ராணுவமும் தற்பொழுது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது.